Tamil T V viewers யாவருக்கும் இனிய வணக்கம். இன்று நாங்கள் பார்க்க இருக்கும் விடயம், இலங்கைக்கு முன்னூற்றி எழுபத்தி நாலு மில்லியன் டாலர் நிதியுதவி செய்த சவுதி அரேபியா பற்றிய தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியின் ஊடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனாவின் எண்ணக்கருவில் மேற்கொள்ளப்பட்ட மொரகந்த களுகங்கை செயற்திட்டத்துக்கு சவுதி அரேபிய அரசாங்கத்தினால் அறுபத்தி ரெண்டு மில்லியன் அமெரிக்க டாலர் கடனுதவி வழங்கப்பட்டுள்ளது. இலகுகால கடன் அடிப்படையில் இந்த கடனுதவி அபிவிருத்திக்கான சவுதி அரேபியா நிதியத்தினால் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தினூடாக குறித்த நீர்த்தேக்கங்களின் வினைத்திறன் அதிகரிக்கப்பட்டுள்ளதுடன் சுத்தமான குடிநீரை வழங்குவதற்கு ஏற்ற வகையில் நீர்த்தேக்கங்களின் கொள்ளளவு அதிகரிக்கும் என கருதப்படுகின்றது. இதற்கு மேலதிகமாக ஆயிரக்கணக்கான ஏக்கர் நெற்காணிகளுக்கு தேவையான நீர்ப்பாசன திட்டத்தை இதனூடாக வழங்க முடிந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த செயற்திட்ட நிறைவு விழா புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட லக்கல பசுமை நகரில் கடந்த வாரம் இடம்பெற்றது. ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா, இலங்கைக்கான சவுதி அரேபியா தூதுவர் அப்துல் நாசர், அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் என பலர் கலந்து கொண்டனர். இதுவரை சவுதி அரேபியா அரசாங்கத்தினால் கல்வி, சுகாதார வீடமைப்பு, நெடுஞ்சாலைகள் அபிவிருத்தி, மின்சாரம் மற்றும் குடிநீர் விநியோகம் உள்ளிட்ட பதினான்கு பாரிய அபிவிருத்தி திட்டங்களை நாட்டில் மேற்கொள்வதற்கு சுமார் முன்னூற்றி எழுபத்தி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர் பெறுமதியான இரு நாடுகளுக்கும் இடையில் உறவினை மேம்படுத்தும் நோக்கிலும் இலங்கையின் பொருளாதார தரத்தினை மேம்படுத்தும் நோக்கிலும் இதுபோன்ற தொடர்ச்சியான உதவிகளை சவுதி அரேபிய அரசாங்கம் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. என்று நாங்கள் பார்த்த விடயம், இலங்கைக்கு முன்னூற்றி எழுபத்தி நாலு மில்லியன் அமெரிக்க டாலர் நிதியுதவி செய்த சவுதி அரேபிய அரசாங்கம் தொடர்பான தகவல் ஒன்றை இன்று welcome Tamil டிவியினூடாக பார்த்திருந்தோம். நன்றி.